நீங்கள் வதிவுள்ள தனிநபரா? உங்களுக்கு வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களிடமிருந்து வைப்பு செய்யப்பட்ட பணத்திற்கு வட்டி வருமானங்களை பெற்றுக்கொள்கிறீர்களா? உங்களுக்கு தெரியுமா, ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களது வட்டி வருமானத்திற்கு பத்து வீத முற்பண வரி விதிக்கப்படும். இந்த முற்பண வரி தொடர்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதியிடப்பட்ட எஸ்இசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இ சைபர் மூன்று என்ற சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கையிலே வட்டி வருமான நிறுத்தி வைத்தல் வரிக்கு உட்பட்டு ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத வதிவுடைய தனிநபர்களுக்கான சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கை பத்து வீதத்தில் வட்டி மீதான முற்பண வருமான வரி ஏஐடி அல்லது பிடித்து வைத்தல் வரி உட்பட்ட ஆனால் வரி மதிப்பீட்டு ஆண்டிற்கான மதிப்பிடத்தக்க வருமானம் ஒன்று தசம் எட்டு மில்லியன் என்ற தனிப்பட்ட நிவாரணத் தொகையை விஞ்சாத சுய பிரகடனத்தை சமர்ப்பிப்பதற்கு விரும்பும் வதிவுடைய தனிநபர்கள் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு நடைமுறையை வகுக்கின்றது. சுய பிரகடனத்தின் நோக்கம் வட்டி செலுத்துதல்களில் மீதான நிறுத்தி வைத்தல் வரியிலிருந்து நிவாரணம் கோருவதாகும். அதாவது இதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது என்றால், ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வட்டி வருமானத்துக்கு பத்து வீத முற்பண வரி விதிக்கப்படுகின்றது. உங்களுக்கு ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாவை விட குறைவான வருமானங்கள் கிடைக்கும் என்றால் நீங்கள் சுய பிரகடனத்தை சமர்ப்பிப்பதன் ஊடாக நீங்கள் விலக்களிப்பினை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பிருக்கின்றது.
இந்த சுய பிரகடனங்களை சமர்ப்பிப்பதற்கான அறிவுறுத்தல்கள் என்னவென்றால், நீங்கள் இலங்கையில் வதி வதிவுள்ள தனிநபராக இருத்தல் வேண்டும். உங்களுக்கு வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களிடமிருந்து வட்டி வருமானம் பெற்றதாக அல்லது பெறக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அனைத்து வருமான மூலங்களிலிருந்தான வருமானம் ஒன்று தசம் எட்டு மில்லியனை விஞ்சாததாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் வதிவுள்ள தனிநபராக இருக்க வேண்டும் என்றால் அந்த வரியாண்டு காலப்பகுதியில், அந்த வரியாண்டு என்பது ஒன்று ஏப்ரலில் தொடங்கி முப்பத்தி ஒன்று மார்ச்சில் முடிவடைகின்ற இந்த தொடர்ச்சியான பன்னிரண்டு மாத காலப்பகுதி, அதை நாங்கள் வரியாண்டு என்று அல்லது ஆண்டு என்றும் சொல்லலாம். அப்போ ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையான காலப்பகுதியில் நீங்கள் உழைக்கின்ற அல்லது நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற எந்த வருமானங்களாக இருந்தாலும், அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி நாலாம் இலக்க உள்நாட்டு இறைவரி திணைக்கள சட்டத்தின்படி வருமான மூலங்கள் நான்கு வகைப்படும். முதலாவது ஊழிய வருமானம், இரண்டாவது வியாபார வருமானம், மூன்றாவது முதலீட்டு வருமானம், நான்காவது ஏனைய வருமானங்கள். இந்த நான்கு வருமானங்களையும் கூட்டி பெறப்படுகின்ற தொகைதான் வரி மதி வருமானம், அசசபிள் இன்கம்னு சொல்ல போறோம். இந்த அசசபிள் இன்கம் உங்களுக்கு ஒன்று தசம் எட்டு மில்லியனை விட குறைவாக காணப்பட்டால் நீங்கள் சுய பிரகடனத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் எனக்கு ஒன்று தசம் எட்டு மில்லியனை விட குறைவாக வருமானம் கிடைக்கின்றது, ஆகவே இந்த பெற்றுக்கொள்கின்ற வட்டி வருமானத்துக்கு நீங்கள் ஏஐடி அல்லது முற்பண வரியினை கழிக்க வேண்டாம் என நீங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை நீங்கள் முன்வைக்கலாம் அந்த வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு. அப்ப அந்த கோரிக்கை படிவம், அந்த சுய பிரகடனத்தை வந்து நான் எப்படி நான் பெற்றுக்கொள்ளலாம் என்றால், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணையதள முகவரியில் W W W dot I R D dot G O V dot L K என்ற இணைய பக்கத்தில் பதிவிறக்கம் செய்வதனூடாக இந்த பிரகடனத்தை நீங்கள் சமர்ப்பிக்க முடியும். இல்லை, கவனித்துக் கொள்ளுங்கள், உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் இணைய பக்கத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட பிரகடனத்தை மாத்திரமே நீங்கள் இதற்கு பயன்படுத்த வேண்டும். வங்கிகளால் தயாரிக்கப்பட்ட படிவங்களோ அல்லது நிதி நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்ட படிவங்களையோ இதற்கு நீங்கள் பயன்படுத்த முடியாது.
அந்த படிவம் ஒவ்வொன்றிலும் வரி செலுத்துனர் அடையாள அட்டை இலக்கம் குறிப்பிட வேண்டும். ஆக உங்களிடம் டின் நம்பர் இருந்தால் தான் நீங்கள் அந்த பத்து வீத முற்பண வரியிற்கான நன்மையினை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ உங்களிடம் டின் நம்பர் இல்லை என்றால் நீங்கள் தயவு செய்து டின் நம்பரை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களில் வைப்புத் தொகையை வைத்திருந்தால் ஒவ்வொரு வங்கியும் அல்லது ஒவ்வொரு வங்கிக்கும் அல்லது நிதி நிறுவனத்துக்கும் தனித்தனியாக அந்த பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். உங்களுக்கு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு எந்தெந்த வங்கிகள் அல்லது எந்தெந்த நிதி நிறுவனங்களில் வைப்புகள் இருக்கின்றதோ அந்த ஒவ்வொரு வங்கிகள் நிதி நிறுவனங்களுக்கும் நீங்கள் பெற்றோர் அல்லது பாதுகாவலர் என்ற வகையில் அவர்கள் சார்பாக நீங்கள் பிரகடனத்தை மேற்கொள்ள முடியும். அப்படி என்றால் அவர்களுக்கும் அந்த பத்து வீத வரி உங்களுக்கு நிவாரணமாக கிடைக்கப் போகின்றது. கூட்டுக்கணக்கு வைத்திருப்பீர்கள் என்றால் அந்த கூட்டுக்கணக்கு வைத்திருக்கின்ற ஒவ்வொரு தனிநபரும் தனித்தனியாக சுய பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதில் முக்கியமான விடயம், பொதுவாக ஒவ்வொரு மாத இறுதியிலும் வங்கியும் நிதி நிறுவனமும் உங்களிடம் இருக்கின்ற வைப்புத் தொகைக்கு வட்டியினை செலவு வைக்கும். அந்த கணத்திலேயே அந்த செலவு வைக்கப்பட்ட வட்டி வருமானத்திலிருந்து இனிமேல் பத்து வீத முற்பண வரியினை கழிக்கும். ஆகவே அந்த வட்டி செலுத்துவதற்கு முன்பதாக அல்லது முற்பண வரியினை கழிப்பதற்கு முன்பதாக தயவு செய்து உங்களது சுய பிரகடனத்தை வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு தயவு செய்து அனுப்பி வையுங்கள். அப்படி என்றால் மாத்திரமே நீங்கள் அந்த நிவாரணத்தினை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். உங்களிடமிருந்து வட்டியிலிருந்து ஏஐடியை கழிக்கப்பட்ட பின்னர் நீங்கள் அந்த தொகையினை வந்து நீங்கள் மீளப்பெற முடியாது. மீளப்பெற முடியாது என்றால் வங்கி அந்த வங்கி அல்லது நிதி நிறுவனங்களிடம் இருந்து நீங்கள் மீளப்பெற முடியாது. ஆனால் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி அதனூடாக நீங்கள் மீளப்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் காலங்கள் கொஞ்சம் எடுக்கும். இந்த சுய பிரகடனமானது ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கு மட்டுமே, அதாவது அந்த பன்னெண்டு மாத காலப்பகுதிக்கு மாத்திரம்தான் நீங்கள் அந்த சுய பிரகடனத்தை மேற்கொள்ளுகிறீர்கள் என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
நீங்கள் வழங்குகின்ற சுய பிரகடனம் உண்மைத்தன்மையாக காணப்பட வேண்டும். நீங்கள் ஒரு பொய்யான தகவலை நீங்கள் அதில் வெளிப்படுத்துவீர்கள் என்றால், உதாரணமாக உங்களுக்கு அந்த வட்டி வருமானங்களோ அல்லது ஏனைய வருமானங்கள் இந்த மொத்தம் அல்லது வரி மதி வருமானம் வந்து ஒன்று தசம் எட்டு மில்லியனை விட அதிகமாக காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஒன்று தசம் எட்டு மில்லியனை விட குறைவாகத்தான் எனக்கு வருமானம் கிடைக்கின்றது என நீங்கள் சுய பிரகடனத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீர்களாக இருந்தால் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அந்த வெளிப்படுத்தலில் உண்மைத்தன்மை இல்லை அல்லது நீங்கள் ஒரு பொய்யான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது அறியப்படுத்தப்பட்டால், ரைட், உங்களது மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ரைட், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், தண்டங்கள் விதிக்கப்படும். ரைட், அப்போ இவ்வாறான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் தயவு செய்து நீங்கள் உண்மைத்தன்மையினை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் டின் நம்பர் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வருமான வரி திரட்டினையும் உரிய திகதி அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் ஏலவே நீங்கள் வருமான வரி இலக்கம் பெற்றுக்கொள்கிறீர்கள் அல்லது டின் வச்சிருக்கிறீர்கள் என்றால் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வரியாண்டுக்கான வருமான வரி திரட்டினை வந்து முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும். இனிமேல் தான் நீங்கள் டின் நம்பர் நீங்கள் எடுக்க போறீர்கள் என்றால் இந்த வரியாண்டுக்கு நீங்கள் வருமான வரி திரட்டினை முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்லது அதற்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும். ஆகவே தயவு செய்து வருமான வரி திரட்டினை உரிய திகதி அல்லது அதற்கு முன்னர் வந்து நீங்கள் சமர்ப்பித்துக் கொள்ளுங்கள். உரிய திகதிக்கு பின்னர் நீங்கள் சமர்ப்பிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்படும், அதாவது பெனால்ட்டி வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணப்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள்.